சர்ப்ரைஸ் அங்கே பாருங்க, அது தமிழ் எழுதிட்டாங்க. இந்த மாதிரி கமர்ஷியலைஸான ஒரு இடத்துல வந்து அரிசி மூட்டை கடை வந்து எப்படி ஓடுதுன்னு தெரியல. ஆஹா, ஈவினிங் ஸ்நாக்ஸ் அல்லும் போலியே, சாப்பிடலாம் போலியே. பழம்
பாருங்க, ஹோல்ட் பண்ணியிருக்க அந்த தண்டை பாருங்க, எவ்வளோ கனமாக இருக்குது. நல்லா ஹெவியாக லோடு தாங்குற அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது.
டுவெண்ட்டி ஒன் ஹண்ட்ரட் கேட்டு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஏதோ தலையாட்டின மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நம்ம காசை கொடுத்த உடனே ஒன் டுவெண்ட்டி தான் நம்ம கலெக்ட் பண்ணாங்க. சரி சாப்பிடுவோம்.
Fifteen minutes. Okay.
ஓ, ஃப்ரோசனாக இருக்கான், அதனால் வந்து ஆஃப்டர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் சாப்பிடணுமா. இப்போ நான் உள்ளே இருக்கிறத இது நம்ம ஒன்றும் சாப்பிட்டதே கிடையாது. இங்கே நிறைய கிடைக்கும் போல், வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம். கிரைண்ட் பண்ணி கொடுக்குறாங்க பாருங்க. ஓ அப்பா, வெயில் தாக்கம் தாங்க முடியல.
Fresh
சுகர் கேன் ஜூஸு ஃப்ரெஷ்ஷாக போட்டாங்க அக்கா.
ஆரஞ்சு பழம் கீழெல்லாம் கொட்டி கிடக்கு.
இந்த மாதிரி வண்டி நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. எவ்ரி டூ மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த
மக்களே இங்கே பாருங்க, நம்ம இப்போது வியட்நாமில் வந்து இப்போ ரெண்டாவது நாள். நேற்று நம்ம ஏர்போர்ட்லேருந்து ட்ராவல் பண்ணி இப்போ நம்ம ஹனாய் சிட்டிக்கு வந்துட்டோம். செம்மையாக இருக்குது ஹனாய் சிட்டி. நமக்கு வந்து எக்ஸ்ப் இதை வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது இங்கே. இங்கே பார்த்திங்கன்னா இந்த லோக்கல் சொவினியர்ஸ், அதாவது இங்கே கிடைக்கக்கூடிய மார்க்கெட்டில் இருக்க பொருட்கள் வந்து ஹனாயில் கிடைக்கிற பொருட்கள் வந்து ரொம்ப ரொம்ப ரேர் தான்றாங்க. ஏன்னா வந்து நீங்கள் மற்ற சிட்டி எங்கே போனீங்கனாலுமே அவ்வளோ கிடைக்காதுன்றாங்க. அதேமாரி ஹனாயோட தெருக்கள் எல்லாமே வந்து ஃப்ரெஞ்சு காலனைஸ் பண்ணதுனால ஃப்ரெஞ்சு ஸ்டைலும் கொஞ்சம் இருக்கும். அதேமாரி சைனீஸ் கொஞ்சம் அவங்களோட டாமினன்ஸும் இருந்ததுனால அவங்களோட வடிவங்களும் இருக்குன்றாங்க. நல்லா மிக்ஸ்டு கல்ச்சராக தான் இருக்குன்றாங்க ஹனாய். நான் உங்களுக்கு எல்லாத்தையும் இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அந்த சைடில் வந்து அரிசி கடை, அதுக்கப்புறம் இந்தமாரி ஸ்டேஷ்னரி கடைகள், அதுக்கப்புறம் இந்தியன் ஸ்டோர் இருந்துச்சு. இங்கே பாருங்க, இந்தியன் ஃபுட்டெல்லாம் கொடுக்கு. அதில் வந்து இங் தமிழில் எழுதியிருக்காங்க, எங்களிடம் இந்திய உணவுகள் உள்ளனன்னு. ஆஹா, அருமை, அற்புதமாக இருந்துச்சு இதை பார்க்குறதுக்கு எனக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த கடைக்கு வந்து ட்ரை பண்ணணுன்ற மாதிரி நான் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன் கடை பேர்லாம். அதேமாதிரி நான் கேள்விப்பட்டேன் இங்கே வந்து நிறைய இந்தியன்ஸ் வராங்கன்னு, ஃபேமிலியெல்லாம் நிறைய பேர் தங்கி செட்டில் ஆகி இருக்காங்கன்றாங்க. தைலாண்டு போகும்போது நமக்கு எப்படி ஃபீல் ஆச்சோ அதை விட பல மடங்கு இங்கே வந்து நிறைய இந்தியர்கள் இருக்காங்கன்றதான் சொல்கிறாங்க. அதனால் அதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக காட்ட போகிறேன், ஓகேங்களா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுட் கேபிட்டல்னே சொல்கிறாங்க. இது நார்மலாக ஒரு கேபிட்டல், நம்ம ஊரில் எப்படி இந்தியா வந்து டெல்லி கேபிட்டலோ அதுமாதிரி ஹனாய் வந்து நார்மலான கேபிட்டல் கிடையாது. இங்கே ஃபுட்டும் பயங்கரமாக இருக்குன்றாங்க. நிறைய மிக்ஸ்டு டைப் ஆஃப் ஃபுட்ஸ் நிறைய நம்மளால் இங்கே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுன்றாங்க. அதனால் நமக்கு இன்றைக்கி ஒரு வேட்டை இருக்குது, ஓகேங்களா. அதேமாதிரி இந்த இடத்துல பாருங்கள், சின்ன சின்ன ஸ்டூல்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அது எல்லாமே என்னென்னா இவங்க வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டூல் தான் யூஸ் பண்ணுறாங்க இங்கே. சூப்பராக இருக்குல்ல. மளிகை கடை பாருங்கள், ட்ரெடிஷ்னலான ஒரு மளிகை கடை, அப்படியே நம்ம ஊரில் இருக்க மாதிரியே இருக்குது. முன்னாடி எல்லா பொருட்களும் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் இப்படி நம்ம தெருவில் நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து வண்டிகள் வந்து இஷ்டத்துக்கு பார்க் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து தைவானில் பார்த்த வரைக்கும் இதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது, உடனே பிடிச்சி ஃபைனை போட்டுருவாங்க. இங்கே பரவாயில்ல, அந்த அளவுக்கு நம்ம ஊர் மாதிரி தான் கொஞ்சம் ஃப்ரீடமாக தான் இருக்குது. ம் அதேமாதிரி இது வந்து வண்டி வாடகை விடுற இடம் போல் இது பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. சரி வாங்க, கிராப் இருக்குது பார்த்தீங்களா, அது அது ஓட்டிகிட்டு போகிறாரு பாருங்க. அது வந்து இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்றாங்க.
நம்ம வந்து வரும்போது நம்ம ட்ரை பண்ணலாம் தான் பார்த்தோம். பட் இருந்தாலும் நம்மக்கிட்ட லக்கேஜ் பெரிய லக்கேஜாக இருக்கனால இதெல்லாம் வச்சு எடுத்து வர்றது கஷ்டம். டூ வீலரில், ஃபோர் வீலரில் வேணால் எடுத்துக்கலாம். அதனால் கிராப் ஆப் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க.
இங்கே போய்கிட்டு இருக்காங்க டூர் எல்லாருமே ஜாலியாக. இந்த மாதிரி வண்டி நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. எவ்ரி டூ மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது இந்த இடத்துல. முட்டையை பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, செம்மையாக இருக்குது. ஆ ஓகே ஓகே, எடுக்க வேணான்றாங்க. சரி ஓகே. பாருங்க அரிசி மூட்டை கடை, வகை வகையாக நிறைய அரிசி இருக்குது போல். டோர் டெலிவரிலாம் பண்ணுவார் போல், இல்லை வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறாரான்னு தெரில அவரு. சூப்பரு. இந்த மாதிரி கமர்ஷியலைஸான ஒரு இடத்துல வந்து அரிசி மூட்டை கடை வந்து எப்படி ஓடுதுன்னு தெரில. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டூரிஸ்ட் சம்மந்தமானதான் இருக்குது. நிறைய சாப்பாட்டு கடைகள், அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள் விற்கிறது எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குது. அரிசி கடை ஒன்று மட்டும்தான் அங்கே துண்டாக தனியாக தெரியுது. அது எத்தனை வருஷம் இருக்கும்னு தெரியல. இங்கே இருக்க காம்படிஷனுக்கு அது காடாமல் போயிடும்னு நினைக்கிறேன் கூடிய சீக்கிரத்தில். பாருங்கள் எவ்வளோ மக்கள் இருக்காங்க பாருங்கள். இப்போவே நைட் ஆக ஆக எல்லாம் வந்து ஃபன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. வெயிலுக்கு எவனும் வந்திருக்க மாட்டான்னு நான் நினச்சேன். பரவாயில்ல, இவ்வளோ ஃபாரினர்ஸ் வந்திருக்காங்க, வெளில தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க நம்மள மாதிரியே. பழங்களை பாருங்க வண்டியில் வச்சு விற்கிறாங்க. மாம்பழம்லாம் கூட இருக்குது, அப்புறமா வாங்கி சாப்பிடுவோம். மார்க்கெட்டே போயிடுவோம், நாளைக்கு காலைல மார்க்கெட் போவோம் ஓகேங்களா? மார்க்கெட் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்களேன் வண்டியை, காமெடியாக இருக்குல்ல? என்னென்னவோ டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. இது மட்டும் தனியாக துண்டாக தெரிஞ்சுது, அதான் உங்களுக்கு காட்டினேன். போயிட்டு இருக்காங்க, டூராக போய்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக டூரிசம் தான் போலயே. ஆனால் ஃபுல்லாக இது ஏதோ Union of Hanoi Literature and Art Association, பழமை வாய்ந்த ஒரு கட்டிடம். ஆனால் மூடி இருக்குது. திறந்தா உள்ளே போய் வேடிக்கை பார்த்துருக்கலாம். காசு கொடுத்துருந்தாலும் ஓகே தான், உள்ளே போய் அப்படியே ஒரு கூலாக உள்ளே என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்துருக்கலாம். பாருங்க கைவினை பொருட்கள்லாம் இருக்குது. அங்கே இருக்கவங்க இந்தியன்ஸ் மாதிரி தர்றாங்க, போயிட்டாங்க. ஓ இந்தியன் தான் இங்கே பாருங்க, இந்தியன் குசைன் ராம் கிருஷ்ணா வீகன் தான், அங்கேயும் வீகன் தான். ஒரு கடையை காட்டியிருப்பேன். இப்போ வந்து பஜ்ஜி போட்டுக்கிட்டு இருக்காங்க இங்கே பாருங்க. சூப்பர் பஜ்ஜி போய்கிட்டு இருக்கு. ஆஹா ஈவினிங் ஸ்நாக்ஸ் அல்வம் போலியே, சாப்பிட்லாம் போலியே. பழம்பொரி மாதிரி இருக்கு அவங்க போடுறது. எதிர்க்க வந்து அப்படியே அந்த இந்தியன் கடைக்கு ஏற்ற மாதிரி சுகர் கேன் பிக் சைஸ்னு போட்டிருக்காங்க. டென் கே சாப்பிடுவோமா ஒன்று? கிரைண்ட் பண்ணி கொடுக்குறாங்க பாருங்க. ஓ ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகுது போலயே. ஆஹா முடிந்தது.
சூப்பரு. எத்தனாவது ரவுண்டு போயிட்டுருக்கு? ரெண்டா மூணா தெரியலையே, மடிக்கிறாங்க. அடுத்து மூணாவது ரவுண்டுக்கு அப்புறம் நினைக்கிறேன். லைட்டாக லெமன் ஜிஞ்சர்லாம் போட்டாங்கன்னா வேற மாதிரி இருக்குமே, போடுவாங்களான்னு தெரியலையே. டென் கே ஓகே தான், ரொம்ப எக்ஸ்பென்சிவ்லாம் இல்லை, சாப்பிட்லாம். ஆஹா, அப்படியே மடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஐஸை போட்டு தந்துடுவாங்க போல், அவ்வளோதான். என்ன கட்டுப்படி ஆகாது டென் கேக்கு அவங்களுக்கு. ஐஸ் எடுக்கிறாங்க, நிரப்பி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், ஒரு அடி அடிச்சுவாங்களா, அவ்வளோதான். கலெக்ஷன் பண்ணி ஐஸை அப்படியே ரொப்பிட்டாங்க. சொல்லப்போனால் அதில் ஃபுல்லாக ஒரு முக்கால்வாசிக்கிட்ட ஐஸா இல்லை பாதி ஐஸான்னு தெரில, அவ்வளோதான் போட்டு கொடுத்துட்றாங்க. டென் கேக்கு அவ்வளோதான் தர முடியும், வேறு என்ன பண்ணுவாங்க பாவம். சரி ஓகே, சாப்பிடுவோம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்க, வாங்கியாச்சு இந்த கடையில் தான். வெயில் தாக்கம் தாங்க முடியல. சுகர் கேன் ஜூஸு ஃப்ரெஷ்ஷாக போட்டாங்க அக்கா, வாங்கியாச்சு. குடிப்போம். ம், லெமனும் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. கட்டாயம் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்குது, ரிச்சாக இருக்குது. வெயிலுக்கு ரெண்டு மூணு கப்பு உள்ளே போகலாம்னு நினைக்கிறேன், தப்பே கிடையாது. சூப்பரு. ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ போடலான்னு பார்த்தீங்கன்னா மோர் தென் நைன்ட்டி கொடுப்பேன். செம்மையாக இருக்குது ஃப்ளேவர். ஆனால் கொஞ்சம் இன்னும் ரிச்சாக போட்டிருந்தாங்க, இன்னும் ஒரு இருபது கூட வாங்கிட்டு பத்துக்கு பதில் இருபது வாங்கி நல்லா கொஞ்சம் ஐஸை கம்மி பண்ணி நிறைய போட்டிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். சரி, இது நாலு ஊர் இருந்தால் போயிடும்னு நினைக்கிறேன், காலியாயிரும். ம், அதே ரோட்டில் சுகர் கேனை உறிஞ்சிக்கிட்டே அப்படியே வந்தோம்னா இந்த இடத்துல ஒரு கோயில் தென்பட்டுச்சு பாருங்க. ஆனால் நடுவில் இருக்க கதவு மெயின் கதவு வந்து திறக்கல. சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, உள்ளே போவோமா? ரெக்கார்டிங்ஸ் உள்ள அலௌடான்னு தெரில, அதுமாரி எந்த வார்னிங் சிம்பிளும் இங்கே போடல. வாங்க போவோம் உள்ள. வா, உள்ளே பாருங்க, ஆரஞ்சு பழம் கீழெல்லாம் கொட்டி கிடக்கு. ரொம்ப புளிக்கிற ஆரஞ்சு போல். ஆ, அங்கே பாருங்க, இது வந்து பொமைலோன்ற ஒரு பழம், சூப்பராக இருக்கும் இந்த பழமும். எப்படி கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு பாருங்க. இது வந்து தைவானில் வந்து மூன் ஃபெஸ்டிவல் அப்போ கொண்டாடுவாங்க இந்த பழத்தை வச்சு தான். முரட்டுத்தனமாக இருக்கும். நம்ம ஊரில் இதுக்கு பேர் வந்து பம்பளி மாஸ் பழம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். கையெடுத்து எவ்வளோ பக்தி மயமாக கும்பிட்றாங்கன்னு. ஊதுவத்தி அப்படியே அங்கே நம்ம தைவானில் இருக்க மாதிரி தான். ஆனால் வந்து இந்த இடத்துல எடுத்து போடுறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். கொச்ச கொச்ச கொச்சன்னு அப்படியே இதுவாகிருக்கு. ஃபுல்லாக ஊதுவத்தி பாருங்க, வைக்கிறதுக்கே இடம் இல்லாத மாதிரி ஆயிருக்கு.
கேண்டில் பாருங்கள். அப்படியே நம்ம இப்படி உள்ளே வந்தோம்னா நடுவில் குதிரை ஒன்று இருக்குது. ஆனால் மேலே சாமி இல்லை. எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, ஏன்னா வந்து உள்ளே வரும்போது வந்து நம்ம செருப்பை கழட்டி விடணுமா விடக்கூடாதானே. ஏன்னா வந்து நம்ம தைவானில் வந்து இந்த மாதிரி செருப்பெல்லாம் கழட்டி விட்ற மாதிரிலாம் இல்லை. அதுதான் எனக்கு ஒரு பயம். ஒரு சில கோயிலில் நம்ம செருப்பு போட்டு உள்ளே போயிட்டோம்னா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிரும். அதனால் வந்து விசாரிச்சுட்டு வெளில பார்த்துட்டேன் ஒரு தடவை, யாராவது அப்படி போகிறாங்களான்னு. போனாங்க, இவரும் அந்த கும்பிட்டவரும் போய்கிட்டு தான் இருக்கார் அப்படி தான். அதனால் வந்து செருப்பு போடுறது தப்பு இல்லை, அப்படியே போய்க்கலாம் உள்ளே வாங்க. அதனால் இந்த விஷயம்லாம் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி பண்ணுங்கள். ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் இதெல்லாம். இதெல்லாம் வந்து தப்பு பண்ணக்கூடாது. நிறைய மெயினாக அடுக்கி வச்சுருக்காங்க சாமிக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து சிட்ரஸ் ஃப்ரூட் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இதுக்கு வந்து புத்தா லெக்கோ ஏதோ ஒன்று பேர். இது இந்த பழம் ஜூம் போய் காட்டுறேன் பாருங்கள். இந்த பழம் இது நம்ம ஒன்றும் சாப்பிட்டதே கிடையாது. இங்கே நிறைய கிடைக்கும் போல், வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம். மேலே இருக்க அந்த விளக்குகள்லாம் பாருங்கள், லேண்டன்ஸ் அப்படியே ட்ரெடிஷ்னலாக இருக்குல்ல. சாமி வெளில உலா வரும்போது இந்த மாதிரி தேரில் உட்கார வச்சு கூப்பிட்டு வருவாங்க. அதுக்கான தேர் போல் இது. பல்லக்கு பல்லக்கு தேருன்ட்டேன், பல்லக்கு. ஒரு கொடையை பாருங்கள், டிசைன் எப்படி இருக்குன்னு. அங்கே இருக்கிறது வந்து லைட்டாக நம்ம ஊர் கொடை மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஃப்ளாட்டாக உள்ளே இருக்கிறது. இது வந்து ரொம்ப பிரம்மாண்டமான நீளமாக வருது. ட்ராகன்லாம் போட்டிருக்குது, சைனீஸ் ஸ்டைலில் இருக்குது கொஞ்சம். சூப்பரில். சாமி உட்கார்ற நாற்காலி மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியுது. சாமி கண்ணில் படல ஒன்றும் பட்டார்னா நான் காட்டுறேன். அப்படியே தைவானில் இருக்க மாதிரி தாங்க இருக்குது கிட்டத்தட்ட. இங்கேருந்து பார்த்தா தெரியும். பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்க. அப்பா என்ன கணம் என்ன கணம், நம்ம தலை சைஸுக்கு இருக்குது. ஒன்று ஒன்றும் பயங்கரமாக இருக்குது. கலர் பாருங்கள், இவ்வளோ கலராக நான் பார்த்ததே கிடையாது. இதுக்கு முன்னாடி தைவானில் பார்த்துருக்கேன். பழுத்து இவ்வளோ பழுத்து நம்ம பார்த்ததே கிடையாது. கீழே விழுந்துரும் இப்படி பழுத்து ஆக்சுவலாக. ஆனால் விழாமல் அப்படியே இருக்குது ஸ்டேபிளாக இங்கே. பா அந்த இதுவெல்லாம் பாருங்கள், அதை ஹோல்ட் பண்ணியிருக்க அந்த தண்டை பாருங்கள் எவ்வளோ கனமாக இருக்குது. நல்லா ஹெவியாக லோடு தாங்குற அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. செம்மையாக இருக்குது. வாசனை சும்மா கம கமன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. எப்படி வர பக்தர்களுக்கு வந்து இது ஏதாவது பிரசாதமாக தருவாங்களா என்னன்னு தெரில, பார்க்கணும் நம்ம நின்று. ஓகேங்களா? சூப்பர்.
அப்படியே நம்ம சன் சந்தா நடந்து வந்ததில் எப்படியா கண்டுபிடிச்சாச்சு. அந்த கரன்சி எக்ஸ்சேஞ்சில் போய் மாற்றினேன். நல்ல ப்ரைஸ் தான் தராங்க. ஓகே, எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்போ வந்து யூஎஸ்டியோட இது வந்து கொஞ்சம் கம்மியானதுனால நமக்கு வியட்நாம் கரன்சி நல்லாவே கிடைக்குது. முன்னாடியே மாற்றிருந்தா நமக்கு வியட்நாம் கரன்சி கம்மியாக கிடச்சிருக்கும். இப்போ யூஎஸ்டி டாலர் வந்து கம்மியானதுனால இவங்களோட கரன்சிலாம் கொஞ்சம் ஏறி இருக்குல்ல, அதனால வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு நமக்கு. ஓகேங்களா? ஓகே, வாங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம இங்கே இந்த சந்தில் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நூல், அதுக்கப்புறம் இந்த எலாஸ்டிக்கு, இந்த மாதிரி பட்டை, ஜிப்பு, அதான் டெக்ஸ்டைல்ஸுக்கு தேவையான கார்மெண்ட்ஸுக்கு தேவையான எல்லாமே கிடைக்குது இங்கே. அதுக்கப்புறம் இந்த டெக்கரேஷன் ஐட்டமு அதெல்லாம் எல்லாமே பாருங்க. டெய்லர்ஸுக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன டிசைன்ஸ்லாம் வைக்கணுமோ, எம்ப்ராய்டரி பண்ணுறதுக்கு என்னென்ன நூல் வேணுமோ, அதுக்கப்புறம் அந்த சின்ன சின்ன பொருள், அந்த ஜிகினா மாதிரிலாம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி கல் வச்சது, அது எல்லாமே இங்கே கிடைக்குது. சூப்பராக இருக்குது இந்த இடம். அந்த எக்ஸ்சேஞ்சில் வந்து அந்த ஒரே ரோடு தான், அப்படியே நேராக நடந்து வந்தால் இப்படி கனெக்ட் ஆகுது. நம்ம வந்து இதோ அந்த துரியன் சாப்பிடலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க துரியன் எவ்வளோ விலை விற்கிறாங்கன்றதை பார்ப்போம். நல்லா இருந்தால் விலை நல்லா ரீசனபிள் ப்ரைஸ்னால் ஒன்று வாங்கி சாப்பிடுவோம். ஓகேங்களா? வாங்க போவோம். பார்த்து கிராஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே ஓகே, வந்தாச்சு. ஆ இங்கே பாருங்க, ஏதோ ஒரு பில்டிங் இருக்குது. சரி, துரியன் எவ்வளோன்னு கேட்டு பார்ப்போமா? வாங்க விலையை கேட்டு பார்ப்போம், எவ்வளோ தராங்கன்னு பார்ப்போம். Hey durian how much?
One hundred twenty.
One hundred and twenty. One hundred and twenty ஆங்க இது. நல்லா தான் இருக்குது. முழுசாக வாங்கினா எவ்வளோக்கு தருவாங்கன்னு தெரில. One piece how much? Full full how much? One how much?
Ờ, cái này là one hundred twenty, one kilo.
Yeah, how much? One kilo. Oh, this is one kilo.
Cái này là
Ah okay. அதான் தனியாக பாக்ஸில் வாங்கினீங்கன்னா ஒன் டுவெண்ட்டிக்கு தராங்க. இது கிலோவில் வாங்கினீங்கனாலும் ஒன் டுவெண்ட்டிக்கு தருவாங்க போல். பாருங்க. அதனால் வந்து வாங்கலாமான்னு யோசிக்கிறேன். வாங்கி சாப்பிட்டு பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. வாங்க சாப்பிடுவோம். வியட்நாம் வந்துட்டு யோசிக்கக்கூடாது, செலவு பண்ணலாம். வாங்க. ஆ பாருங்க, வாங்கியாச்சு. ஒன் டுவெண்ட்டி ஒன் ஹண்ட்ரட் கேட்டு பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஏதோ தலையாட்டின மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நம்ம காசை கொடுத்த உடனே ஒன் டுவெண்ட்டி தான் நம்ம கலெக்ட் பண்ணாங்க. சரி சாப்பிடுவோம் எப்படி இருக்குன்னு. முழுசாக வாங்கினா கொஞ்சம் ஹெவி ஆயிரும். அதனால் வந்து நம்மளால வந்து சாப்பிட்றது கஷ்டம். பேக் பண்ணிலாம் எடுத்துகிட்டு போக முடியாது, கஷ்டம். வாசனை வர வரும். ம் ம் நல்லா இருக்கும். ஆனால் ரொம்ப ஸ்வீட்லாம் இல்லை, ரொம்ப சுமாராக தான் இருக்குது இந்த பழம். ம் ஒரு சிலர் இன்னும் நல்லா க்ரீமியாக இருக்கும், நல்லா இருக்கும். ரெஃப்ரிஜரேஷனில் வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா இருக்கும். ம் ம் அதுக்குள்ளே வண்டு மாதிரி ஒன்று வருது. நம்ம சாப்பிட விடாம பண்ணுது. ம் ஓகே தான். இன்னும் நல்ல கடைகள் சாப்பிட்டு பார்க்கணும். இது ரொம்ப சுமாராக தான் இருக்குது. இது வந்து ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ கொடுப்பேன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி தான் கொடுப்பேன். எக்ஸ்பென்சிவாக தோணுது எனக்கு கொஞ்சம். பட் ஓகே, ம் தைவானை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் சீப்பு. நீங்கள் வரீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல கடையாக சூஸ் பண்ணி சாப்பிடுங்க. ஓகேங்களா? வாங்க போவோம்.
இங்கே பாருங்க, நம்ம அடுத்த கடைக்கு அப்படியே நடந்து வரும்போது இதை பார்த்தோம், மாச்சி. இதில் வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் இருக்குது. இங்கே வந்து எல்லாமே ஃபார்ட்டி தான் போட்டிருக்காங்க. ஃபார்ட்டி தௌசண்ட் வியட்நாம் டோங் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல கேரமல் அது இதுன்னு நிறைய இருக்குது. நம்ம மேங்கோ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்தது. மேங்கோ சீசன் வர வந்துருச்சு, இன்னும் நம்மளால மேங்கோ சாப்பிட முடியல. அதனால சரி இப்போ வந்து மேங்கோ சொல்லியிருக்குது, மேங்கோ சீஸ் மோஸ் அப்படின்றது ஒன்று கொடுத்துருக்கு. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு, அங்கே கொடுக்குறாங்க நமக்கு. Thank you.
Excuse me, not eat now.
Okay.
You wait fifteen minutes.
Oh fifteen minutes.
You finish. Yes, because it's frozen.
Okay. Oh ஃப்ரோசனாக இருக்கான், அதனால் வந்து ஆஃப்டர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் சாப்பிடணுமா. இப்போ நான் உள்ளே இருக்கிறத காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பர்ல, சின்னதாக இருக்குது. Forty thousand. Okay, நம்ம ஃபிஃப்டி தௌசண்ட் தந்தோம், மிச்சம் வந்து பத்து கொடுத்துருக்காங்க நம்ம கையில். ஓகேங்களா, வெயிட் பண்ணுவோம்.